மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு மாதாவை பற்றிய ஒரு அரிய செய்தியை mariyannaikanapor சேனல் உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறது. இந்த செய்தி உங்களுக்கு தினந்தோறும் உங்களுக்கு WhatsAppல் வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர் இதை கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு தினந்தோறும் மாதாவை பற்றிய வீடியோக்கள் அனுப்பப்படும். அன்பானவர்களே, இந்த தொடரில் மாதா உடன்படிக்கை பேழை அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். இன்றும் அதற்கு ஆதாரமாக இருக்கின்ற பைபிள் வசனங்களோட அந்த கருத்தை நாம் பார்க்கலாம். உடன்படிக்கை பேழையும் மாதாவும் ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டும் வெவ்வேறு கிடையாது. பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழையாக பேழை இருந்துச்சு, அது புதிய புதிய ஏற்பாட்டில் மாதாவாக இருக்குது. உடன்படிக்கை பேழைக்குள் என்னென்ன இருந்ததோ அதுதான் மாதாவுடைய திருவயிற்றுக்குள் ஆண்டவர் இயேசு என்ற ஒரே வடிவமாக இருந்துச்சு. ஸோ அதற்கு ஆதாரமாக இருக்கின்ற வசனங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் வசனம் இரண்டு சாமுவேல் ஆறு ஒன்பது. அன்று தாவீது ஆண்டவருக்கு மிகவும் அஞ்சினவராய், ஆண்டவருடைய பேழை என்னிடத்தில் வருவது எப்படி என்று பேசினார். உடன்படிக்கை அந்த வசனத்துக்கு முன்னாலையும் பின்னாலையும் நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள் பைபிளில். ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதுக்கு முந்தின வசனங்களையும் பின்னால் இருக்கிற வசனங்களையும் படிச்சுட்டு அப்புறம் இதை பாருங்கள். இந்த குறிப்பிட்ட வசனம் மாதாவுக்கு பொருந்ததுன்றனால இதை நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ அப்போ அதில் ஒரு முதல் அந்த வசனத்தில் வர முதல் ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, ஆண்டவருடைய பேழை அப்படின்ட்டு இருக்குது. ஆண்டவருடைய பேழை அப்படின்றது புதிய ஏற்பாட்டில் மாதா. ஆண்டவர் பிதாவாகிய கடவுள், பேழை மாதா, ஆண்டவரை தாங்கிய பேழை மாதா. இதை ஊர்வலமாக எடுத்துகிட்டு வர்றப்ப தான், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறப்ப தான் தாவீது இந்த வசனத்தை சொல்லுவார். இந்த வசனம் புதிய ஏற்பாட்டில் அதே மாதிரியே இருக்கும். எப்படின்னா, லூக்காஸ் ஒன்று நாற்பத்தி மூன்றில் எலிசபெத் அம்மா இதை சொல்கிற மாதிரி இந்த வசனம் வரும். என்னென்னா, என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படின்னுவாங்க. தாவீது எப்படி ச சொன்னார்? ஆண்டவருடைய பேழை என்னிடத்தில் வருவது எப்படி அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு, பயப்படுறாரு. உண்மையாலுமே அந்த பேழையோட சக்தியும் வல்லமையும் பார்த்துட்டு நேருக்கு நேராக பார்த்துட்டு, எப்படின்னா அதை வண்டியில் வச்சு கொண்டு வருவாங்க தேரில். அப்போ மாடுகள் கொஞ்சம் மிரண்டு போய் இந்த இந்த உடன்படிக்கை பேழை கீழே சாயிற மாதிரி இருக்கும். அப்போ ஒருத்தன் போய் அதை கீழே விழுவாமல் இருக்கிறதுக்கு போய் தாங்குவான். அந்த இடத்துலையும் அவன் இறந்துடுவான். கடவுள் அவன் மேலே கோபம் கொண்டு அவனை அங்கேயே வீழ்த்திடுவார். ஏன்னா உடன்படிக்கை பேழை யாரும் தொடக்கூடாதுன்றது கடவுளுடைய கட்டளை. இதை நேருக்கு நேர் பார்ப்பார் தாவீது. பார்த்துட்டு இதோடைய சக்தியும் வல்லமையும் பார்த்துட்டு, ஐயோ இது அப்புறம் அடுத்தது நம்ம வீட்டுக்கு நம்ம அரண்மனைக்கு வந்துச்சுன்னா பிரச்சனையாகுமே அப்படின்னு பயந்துடுறாரு. அப்போ தான் இந்த வசனத்தை அவர் சொல்கிறார், ஆண்டவருடைய பேழை என்னிடத்தில் வருவது எப்படின்னு. இதையே தான் புதிய ஏற்பாட்டில் எலிசபெத் அம்மாள் மாதா வந்த உடனே சொல்கிறாங்க, என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது அப்படின்றாங்க. அப்போ பாருங்கள், உடன்படிக்கை பேழையும் மாதாவும் ஒன்று ஒன்று ஒன்று, இது வேற வேற கிடையாது. இன்னொரு வசனம் இதுக்கு உடன்படிக்கை பேழைக்கு இன்னொரு வசனம் என்னென்னா ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்று, ஆண்டவருடைய பேழை கேத்தையனான ஓபேதேதோம் வீட்டில் மூன்று திங்கள் தங்கியிருக்கையில் ஆண்டவர் ஓபேதேதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். இப்போ ஆண்டவருடைய பேழை அந்த ஓபேதேதோம் என்ற அவனுடைய வீட்டில் இருக்கும், மூன்று மாதம் இருக்கும். அவன் அந்த மூன்று மாதம் இருந்த இருந்ததால் அந்த வீட்டை கடவுள் நிறைய ஆசீர்வதிப்பார். இது எப்படி புதிய ஏற்பாட்டில் எப்படி வருதுன்னா, லூக்காஸ் ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வரும். மரியாள் ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு வீடு திரும்பினாள். எலிசபெத்துக்கு பேறு காலம் வந்தது, ஒரு மகனை பெற்றெடுத்தாள். இப்போ பாருங்க, தாவீது பழைய ஏற்பாட்டில் மூன்று திங்கள் அந்த உடன்படிக்கை பேழை ஓபேதேதோம் அப்படின்றவனுடைய வீட்டில் இருந்துச்சு. அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. அதே போல் மூன்று மாதம் மாதா எலிசபெத் அம்மாளோடு தங்கி அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. ஒரு அழகான மகனை அவங்க பெற்றெடுத்தாங்க. அது ஒரு ஆசீர். பழைய ஏற்பாட்டில் ஓபேதேதோம் வீட்டில் மூன்று மாதம் அந்த உடன்படிக்கை பேழை இருந்தபோது ஆசீர்வதிக்கப்பட்டது போல், இங்கும் புதிய ஏற்பாட்டில் மாதா என்ற உடன்படிக்கை பேழை எலிசபெத் அம்மாள் வீட்டில் மூன்று மாதம் தங்கியிருந்த போது அந்த அந்த வீட்டையும் அந்த எலிசபெத் அம்மாளையும் ஆசீர்வதித்திருக்கிறார் கடவுள். அப்போ மாதாவும் உடன்படிக்கை பேழையும் ஒன்று தான். இது வேற வேறன்னுலாம் சொல்லவே முடியாது. கடவுள் பழைய ஏற்பாட்டில் வைத்திருந்த அடையாளங்கள்லாம் புதிய ஏற்பாட்டில் அப்படியே வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு பலி செலுத்துறது புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசுவே பலியானது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று மேட்சிங்காகவே இருக்கும், எதுவுமே தனியாக இருக்காது. பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது இங்கே இல்லாமல் இல்லை, புதிய ஏற்பாட்டில் ரெண்டுக்கும் மேட்ச் தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் உடன்படிக்கை பேழையும் மாதாவும் ஒன்று. அன்பானவர்களே, இதே போல் இதே போல் இன்னும் மாதாவும் உடன்படிக்கை பேழையும் என்ற அந்த தொடர்புடைய வசனங்கள், வீடியோக்கள், விளக்கங்களை வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதா உடன்படிக்கை பேழையை எல்லாருக்கும் அளிப்போம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்று வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.